ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி. கோயம்பேடு பஸ் நிலையம் வழக்கமான ஜன நெரிசலில் சிக்கியிருக்க ஸ்கூட்டி ஆன்டிகளும் ஃபார்மல்ஸ் அணிந்து பவர் கிளாஸில் இருந்த ஹீரோ ஹோண்டா அங்கிள்களும் தலையில் வெங்காய சாம்பாரை கவிழ்த்தது போல ஹேர் கலரிங் செய்து ஸ்பைக்ஸ் வைத்திருந்த இளைஞர்களும் சிக்னலில் வாகன வெள்ளத்தில் ஊர்ந்தனர். அக்கூட்டத்தில் தன் மோட்டார் சைக்கிளை மெதுவாக நகர்த்தியபடி பின்னால் டிராவல் பேக்கோடு அமர்ந்திருந்த பிரவீனிடம், என்னடா டிராபிக் நகரும் வேகத்தை பார்த்தா நாம பஸ் ஸ்டாண்ட் போய் சேர்றதுக்குள்ள நீ ரிசர்வ் செய்த பஸ் கிளம்பிடும் போல என்றான் ரவி. ஆரம்பிச்சிட்டியா? நீ என்னைக்கு நல்ல வார்த்தை பேசியிருக்க? ராயல் சுந்தரம் கம்பெனில சர்வர் மெயின்டெனன்ஸ்க்கு கால்ஃபர் வந்ததும் நாம ரெண்டு பேரும் ஒன்னா தான் இன்டர்வியூ போய் செலக்ட் ஆனோம். இதோ நம்ம வேலையில சேர்ந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நான் கம்பெனியோட ஹெச்ஆர் ஆயிட்டேன். நீ இப்படியே எதை எடுத்தாலும் எதிர்மறையா பேசி பேசியே ஜிஎம் கிட்ட உன் இமேஜை கெடுத்து ப்ரொமோஷன் கிடைக்காம அல்லாடுற என்றான் பிரவீன். சரி விடு, சின்ன விஷயத்தை ஏன் பெருசு பண்ற? ப்ரமோஷன் கிடைக்காததுக்கு காரணம் இருக்கு. ஜிஎம் மனைவி அந்த பஞ்சாபி ஆண்டி அடிக்கடி என்னை பார்த்து ஜொல் விடும். நானும் நேரம் போறதுக்காக கடலை போடுவேன். அதை எவனோ ஜிஎம் கிட்ட வத்தி வச்சுட்டான். அந்த கடுப்புல அந்த ஆள் ப்ரமோஷன் இழுத்தடிக்கிறான் என்றான். அட பாவி, எப்படிடா பொம்பளைங்களை இவ்ளோ சீப்பா உன்னால வர்ணிக்க முடியுது? அவங்களும் நம்மள மாதிரி தாண்டா, எல்லார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியா ஜோவியலா பழகுவாங்க. ராஸ்கல், நீ ஏதாவது மிஸ்பிஹேவ் செய்ய பார்த்திருப்ப, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்றான் பிரவீன். அவன் சொன்னதை காதில் வாங்காதவன் போல விசிலடித்தபடியே வண்டியை பார்க்கிங் பகுதிக்குள் செலுத்தினான் ரவி. சேலம் செல்லும் பஸ் நிற்கும் இடத்தில் நடத்துனரிடம் ஆன்லைனில் முன்பதிவு செய்திருந்த இ டிக்கெட் குறுஞ்செய்தியை தன் ஸ்மார்ட் போனில் காட்டினான் பிரவீன். அதை உற்று நோக்கிய கண்டக்டர், இன்னும் பத்து நிமிஷத்துல பஸ் வந்துரும், காத்திருங்க என்றார். டிராவல் பேக்கை பயணிகள் நாற்காலியில் போட்டுவிட்டு தானும் சாய்ந்தான் பிரவீன். தங்கச்சி கல்யாணத்துக்கு சொந்த ஊருக்கு போறேன், வரும்போது ஏதாவது சொந்தக்கார பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு வந்துடுவியா என்றான் ரவி. ம், பார்க்கலாம் என்றான் சோம்பல் முறித்தபடி பிரவீன். நீ ரொம்ப யோக்கியனாச்சே, பொண்ணுங்களை கண்டாலே ரெண்டடி தள்ளி நின்னு குனிந்த தலை நிமிராம பேசுவியே, இந்த புனையும் பால் குடிக்குமான்னு நினைச்சேன், இப்ப ஃபுல் ஃபார்ம்ல இருக்க போல இருக்கே என்றான் ரவி. பின்ன நான் என்ன உன்ன மாதிரியா சுடிதார் துப்பட்டா வாசனையை முகந்தாலே நாய் மாதிரி பின்னால ஓடுறதுக்கு என்றான் பிரவீன். சரி சரி விடு, உன் சொந்தத்திலே நல்ல பொண்ணா அமைய வாழ்த்துக்கள் என்று கூறி பிரவீன் கையை பிடித்து குலுக்கினான் ரவி. பஸ் ஹாரன் ஒலித்ததும் பஸ் வந்துருச்சுடா என்று கூறி பேக்கை எடுத்து முதுகில் மாட்டியபடி பஸ்ஸில் ஏறி ஜன்னலோர சீட்டில் அமர்ந்தவன் வெளியே நின்றிருந்த ரவியிடம், டே ஜிஎம் டெல்லி கான்ஃபரன்ஸ் பத்தி தகவல் கேட்டா உடனே எனக்கு தகவல் தெரிவி என்றான். எப்பா சின்சியர் சிகாமணி, போதும்பா, காலையில இருந்து இதை இருபது தடவை சொல்லிட்ட. நீ ரெண்டு நாள் லீவ் போடுறதால கம்பெனி ஷேர்ஸ் ஒன்னும் நஷ்டத்துல போய் எம்டி போண்டி ஆகிட மாட்டாரு. போலியா கையெடுத்து கும்பிட்டான் ரவி. மெதுவாக நகரத் துவங்கியது பஸ். ஓகேடா, ஊருக்கு போனதும் வாட்ஸ்அப் பண்ணு, டேக் கேர் என்று விடை பெற்றான் ரவி. பஸ் மெதுவாக நகரத் துவங்கிய வேளையில் நிறுத்துங்க நிறுத்துங்க என இளம் பெண்ணின் குரல் கேட்க ஜன்னல் வழியாக பிரவீனும் மற்றவர்களும் எட்டி பார்த்தனர்.
வெள்ளை நிற ஸ்லீவ்லெஸ் சுடிதாரில் தோளில் டிராவல் பேக்குடன் பஸ் பின்னால் மூச்சரிக்க ஓடி வந்தாள் அந்த இளம் மங்கை. வியர்வையில் மேக்கப் லேசாக கலைந்திருந்தது. கண்டக்டரிடம் ரிசர்வேஷன் என்றபடி தன் கையில் இருந்து ஸ்மார்ட் போனை காட்டினாள். ஏமா சீக்கிரம் வரக்கூடாது, ஏறு. கண்டக்டர் கத்தியபடி வழிவிட ஹை ஹீல் சத்தம் எழுப்ப மேலேறினாள். அவள் போட்டிருந்த பாடி ஸ்ப்ரே பஸ் முழுக்க மணத்தது. பயணிகள் அனைவரின் பார்வையும் ஒரு வினாடி அவள் மேல் நிலைத்தது. டூ சீட்டரில் ஜன்னல் ஓரத்தில் பிரவீனுடன் சேர்த்து அடுத்தடுத்து மூன்று இளைஞர்கள் அமர்ந்திருந்தனர். இவ நம்ம பக்கத்துல உட்கார மாட்டாளா என மூவரும் ஏங்கினர். எச்சில் விழுங்கியபடி அவளையே பார்த்தான் பிரவீன். இருக்கை என்னை உற்று பார்த்து கொண்டே வந்தவள் பிரவீன் அருகில் அமர்ந்ததும் மனதில் டூயட்டுக்கு செட் போட துவங்கி விட்டான் பிரவீன். டே ரவி, என்னடா சொன்ன? நான் பால் குடிக்கும் பூனையா? இப்ப பாரு என் திறமைய என்று எண்ணியவன் தொண்டையை மெல்ல சிறுமி எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் என்றான். மஸ்காரா போட்ட இமைகளை அகட்டி ஒயிலாக அவனை பார்த்து புன்னகைத்து எஸ் என்றாள். பிரவீன் பேச எத்தனித்த வேளையில் அவனது போனிலிருந்து ரிங்டோன் ஒலிக்க ஒரு நிமிஷம் என்று போன் டிஸ்பிளேயை பார்த்தான். அம்மாவின் அழைப்பு. சொல்லுமா, பஸ் ஏறிட்டேன், அஞ்சு மணிக்கு சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் வந்துடுவேன். பிக்கப் பண்ண அப்பாவை வர சொல்லு, மதியம் பிரெட் சாப்பிட்டுக்கிறேன், வச்சிடடா என்றான் வேகமாக. ஏண்டா ஒப்பிக்கிற, மெதுவாதான் பேச, கல்யாண விஷயமா உங்க அப்பா திருச்சி போயிருக்காரு, ஷேர் ஆட்டோ பிடிச்சு வந்துடு, இத சொல்லத்தான் போன் செய்தேன் என்றாள் அம்மா. சற்று நிதானித்து வியர்வையை கர்ச்சீப்பில் ஒற்றியபடி அவளையே பார்த்தான் பிரவீன். பேக்கிலிருந்து வாட்டர் பாட்டிலை எடுத்து ஒரு வாய் பருகியவள் அவன் தன்னையே உற்று பார்ப்பதை எதேச்சியாக பார்த்தாள். உடனே சுதாரித்த பிரவீன், என் பேக் மேல இருக்கு, அதுல இருந்து புத்தகம் எடுக்கணும் கொஞ்சம் என்றபடி மெல்ல எழுந்தான். ஓ ஷூர். அவள் எழுந்து வழிவிட்டாள். பஸ் குழுங்களில் தடுமாறியபடி பையை திறந்து நாவல் ஒன்றை உருவி தன் சீட்டில் சாய்ந்தவன் ஓரக்கண்ணில் அவளை கவனித்தபடி புத்தகத்தை புரட்டினான். அவள் ஸ்மார்ட் போனை கையில் எடுத்தாள். இனி காதில் ஹெட்போன் மாட்டி பாட்டு கேட்பாள் அல்லது வாட்ஸ்அப்பில் தோழிகளோடு சாட் செய்வாள், பேஸ்புக் பார்ப்பாள் என்று நினைத்தான். ஆனால் அவள் இ புக்கை திறந்து அவனைப் போலவே கதை படிக்க துவங்கினாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இக்காலத்தில் புத்தக ஆர்வம் உள்ள பெண்ணா என்று வியந்தான். அவள் புத்தகத்தில் மூழ்க சலித்து போய் தானும் நாவலின் மும்முரமானான். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், சேலம், தாம்பரம் பஸ் நிலையத்தில் கண்டக்டர் உரத்த குரலில் கத்த புத்தகத்தில் மனம் ஒன்றாமல் மூடி வைத்தான் பிரவீன். டிரைவர் பிரேக் அடித்ததும் முன் நெற்றியில் கற்றையாக வந்து விழுந்த கேசத்தை ஒதுக்கியபடி அவன் வைத்திருந்த புத்தகத்தின் அட்டையை பார்த்தவள் எக்ஸ்கியூஸ் மீ என்றாள். அவளது காந்த குரலில் விசுக்கென்று திரும்பி பார்த்தான் பிரவீன். எஸ், இது பாலகுமாரனோட பிருந்தாவனம் நாவல் தானே? ஆமா, நீங்க பாலகுமாரன் ரசிகையா? ஆமாம், நானும் தான் என்றான் பிரவீன். எட்டு மணி நேர பஸ் பயணத்தில் பொழுதுபோக்குவதற்காக ஏதாவது ஒரு புத்தகம் எடுக்க அலமாரியை துளாவிய போது எதேச்சியாக கைக்கு தட்டுப்பட்ட பாலகுமாரனின் பிருந்தாவனம் புத்தகம் இப்படி சமயத்தில் உதவும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இது எனக்கு பிடிச்ச நாவல், ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கேன் என்றாள். ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் படிச்சு முடிச்சிட்டேன், நீங்களே வச்சுக்கோங்க. மனதில் தன்னை கர்ணனாக எண்ணி புத்தகத்தை அவள் பக்கம் நீட்டினான். ஐயோ வேணாம், நான் ஹார்ட் காப்பி புத்தகம் படிச்சு ரொம்ப நாளாச்சு. இன்ஃபோசிஸ்ல சேர்ந்ததுல இருந்து வேலைக்கு நடுவுல நேரம் கிடைக்கும் போது ஆண்ட்ராய்டு இ புக் தான் படிக்கிறேன். ஓ, நீங்க இன்ஃபோசிஸ்ல வேலை பாக்குறீங்களா? நான் ராயல் சுந்தரம்ல ஹெச்ஆர். ஓ, that's nice. ஸ்நேக புன்னகை பூத்தாள். இன்ஃபோசிஸ்ல நீங்க என்னவா இருக்கீங்க? அடுத்த கல்லை விட்டிருந்தான். System admin. சொந்த ஊர் சேலமா இல்ல விழுப்புரம்? வார விடுமுறைக்கு போறேன். ச்சே, இன்னும் ஒரு மணி நேரம் தான் பக்கத்துல இருப்பா. அதுக்குள்ள பேசி வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிடணும். அப்புறம் விடிய விடிய சாட்டிங் செய்யலாம். இதுவரை இவகிட்ட கண்ணியமா தானே பேசிட்டு இருக்கேன். நான் என்ன ரவி மாதிரி பிளே பாயா? நான் ஜென்டில்மேன். இவரிடம் பேச சாட் பண்ண எல்லா தகுதியும் எனக்கு இருக்கு. தைரியமாக முன்னேறு பிரவீன். அவனது உள்மனம் பலம் அளித்தது. நீங்க எங்க போறீங்க? பல நாள் பழகியது போல் அவள் இயல்பாக கேட்க பிரவீனுக்கு தைரியம் வந்தது. சொந்த ஊர் சேலம். நாளைக்கு தங்கச்சிக்கு கல்யாணம். சென்னை வில்லிவாக்கத்துல நண்பனோட தங்கி என துவங்கி காலை எத்தனை மணிக்கு எழுவான், பல் தேய்ப்பான், குளிப்பான், ராஜீவ்காந்தி ஐடி எக்ஸ்பிரஸ் சாலையில் எவ்வளவு வேகத்தில் வண்டியில போவான், என்ன வேலை, சாயங்காலம் வீடு திரும்பி சிகரெட் பிடிக்காமல் காஃபி மட்டும் குடித்து பாட்டு கேட்டு நாவல் படித்து ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு பத்து முப்பது மணிக்கு படுக்கும் வரை ஒன்று விடாமல் ஒப்பித்து முடித்து மூச்சு வாங்கி கொண்டான். அதுவரை கண்களை விரித்தபடி கேட்ட அவள் அவன் சொல்லி முடித்ததும் சோழிகளை உருட்டியது போல் கலகலவென்று சிரித்தாள். ஏங்க நான் போர் அடிக்கிறேனா? நோனோ, திக்காம திணறாம நீங்க சரளமா பேசுறத பார்த்தா பார்ட் டைம் மேடை பேச்சாளர் ஆயிடலாம் என்றாள். பாத்தீங்களா, கிண்டல் அடிக்கிறீங்களே. அப்படியெல்லாம் இல்ல என்றபடி மறுபடியும் இ புக்கை படிக்க துவங்கினாள். பதிலுக்கு அவள் புராணத்தை சொல்வாள் என எதிர்பார்த்து ஏமாந்த பிரவீன் நம்பர் வாங்கிட்டா வாட்ஸ்அப்ல பேசிக்கலாம் என நினைத்து, நீங்க பிருந்தாவனம் நாவல் கேட்டீங்கல்ல, அதோட சாஃப்ட் காப்பி இ புக் ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன் என்று கூறியபடி மொபைலை ஆராய்வது போல் பாவனை செய்தான். அவள் சற்று சோர்வாக, நான் எல்லாத்திலையும் தேடி பார்த்துட்டேன், பாலகுமாரனோட பிருந்தாவனம் நாவல் அப்டேட் ஆகல என்றாள். டெய்லி ஹண்டில் தேடி பாத்தீங்களா? இல்லையே. இப்ப பாருங்க, என் மொபைல்ல த்ரீ ஜி பேக் நேத்தே முடிஞ்சிடுச்சு, ரீசார்ஜ் செய்யல என்றாள். பரவாயில்ல என்றபடி தன் ஸ்மார்ட் போனில் டெய்லி ஹண்ட் ஆப்ஷனை ஓபன் செய்து தமிழ் புத்தகங்கள் வரிசையில் தேடினாள். மனதிற்குள் கடவுளே, பிருந்தாவனம் அப்டேட் ஆயிருக்கணும் என்று வேண்டிக் கொண்டான். அவளும் அவளோடு எட்டி பார்த்ததில் முன்னால் விழுந்த முடி பிரவீன் கையில் உரசியது. இவ்வளவு இயல்பாக இருக்காளே, இவளுக்கும் நம்மிடம் அந்யோன்யம் உள்ளது என நினைத்துக் கொண்டே புத்தக வரிசையை பார்த்து கொண்டு வந்தவனின் கண்களில் பிருந்தாவனம் நாவல் அகப்பட்டது. மனதுக்குள் விசிலடித்து, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, இருங்க டவுன்லோட் செய்றேன் என்றான். Thank you so much என்றவளின் முகத்தில் பரவசம் தெரிந்தது. இந்த பிடிஎஃப் ஃபைலிருந்து என் போனுக்கு எப்படி அனுப்புவீங்க என்று அவள் கேட்ட போதுதான் பிரவீனுக்கு உரைத்தது. பிரைவேட் ஆப் இ புக்ஸ் ஃபைல்ஸை வேறு யாருக்கும் மாற்ற முடியாதென்று. சிறிது நேரம் யோசித்தவன் பின், ஆ இப்படி செய்யலாம், இந்த நாவல் முப்பது பக்கம் பிடிஎஃப் ஃபைலா இருக்கு, ஒவ்வொரு பக்கத்தையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து முப்பது ஜேபெக் இமேஜா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன் என்றான் துள்ளலுடன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். கதையை அனுப்பும் சாக்கில் வாட்ஸ்அப் நம்பர் வாங்கிடலாம் என நினைத்தான். நல்ல யோசனை தான், ஆனா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எடுத்து உங்க மொபைல் பட்டன் தேஞ்சு போக போகுது என்றாள் குறும்பாக. போனா போகட்டுமே, உங்க இலக்கிய ரசனைக்கு முன் அதெல்லாம் எம்மாத்திரம், கலகலவென சிரித்தாள்.
திட்டுப்பல் அழகாக இருந்தது. கண்டக்டர் விசில் சத்தம் காதை துளைத்தது. விழுப்புரம் இறங்குறவங்க எல்லாம் சீக்கிரமா இறங்குங்க என்றார். பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. விழுப்புரம் வந்துடுச்சு என்றபடி அவசரமாக எழுந்து பேக்கை முதுகில் மாட்டினாள். பதற்றத்துடன் உங்க வாட்ஸ்அப் நம்பர் சொல்லவே இல்லையே என்றான் பிரவீன். தலையில் லேசாக தட்டி சாரி என அவள் சொல்ல அவசரமாக டச் கீபேடில் எண்களை ஒற்றினான் பிரவீன். எம்மா சீக்கிரம் இறங்கு, அங்க என்ன ஓடிட்டு இருக்கு பேச்சு என்றார் கண்டக்டர். அவள் இறங்கியதும் பஸ் கிளம்ப ஜன்னல் வழியாக டாட்டா காட்டினான் பிரவீன். அவளும் மெலிதாக கையசைத்தாள். பிரவீன் முகத்தில் தென்றல் வீசியது. எப்படியோ நம்பர் வாங்கியாச்சு, இனி கவலை இல்லை. டே ரவி, பஸ் ஸ்டாண்ட்ல போட்ட சபதத்தை ஒரு மணி நேரத்துல சாதிச்சுட்டேன் பாத்தியா என உடனே அவனுக்கு சொல்ல வேண்டும் போல் இருந்தது. இனிமே இவன்கிட்ட நமக்கு என்ன பேச்சு? என் தேவதை இருக்கா, அவ பேர் என்ன? அட கடவுளே, ஒரு மணி நேரம் பேசி அவ பேரை கேட்கலையே. ஓ, இதுக்கு பேர் தான் காதலா? சரி, இருக்கவே இருக்கு வாட்ஸ்அப், இனி விடிய விடிய சேட்டிங் தான். உலக மக்களே, எனக்கும் ஒரு காதலி கிடைச்சிட்டா என மொபைல் டேட்டா ஆன் செய்து அவள் டிபி பார்த்தான். அதே ரம்யமான முகம், கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாள், பழைய படம் போல. சில வினாடிகளில் ஆன்லைனில் வந்திருந்தாள். ஹாய், உன் பேரை கேட்க மறந்துட்டேன், உன் பேர் என்ன என்றான். பதிலை எதிர்பார்த்து ஆவலுடன் மொபைல் போனையே பிரவீன் பார்க்க எதிர்பரப்பில், ஓ சாரி, சொல்ல மறந்துட்டேன், I am Vanitha, உங்க பேர் என்னன்னா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.